பூவிக்கூடியதும் ஓருடல் வடிவுக்குண்டதில்லே பதி மூன்னுக் வகையாகலே ஏ ஏ ஏ ஏ வகையலே ஏ வர சுகம் துய ஆசையிலே ஊழல் மதிவந்து பரபரைஞ நல்வழி பெரும் பெடின எடியே நின் அருள் ஏற जन सिंग आरणी न விமலியங்குன பூரணி காரணி சிவை பரம்பரையாகிய பார்வத்தி அருபானா முருகா சுரதம் கிளையனது வேற சிவனுகம் தருகோதருவேல் வீடு முருகோ முருகா

shivapuram de nirva inguruna yega peru maragale muruga varujugam kuya alajiye ula பாடலின் ஐநூத்தி முப்பத்தி நான்கு மனமெனும் பொருள் என துவங்கும் சிவபுரம் திருப்புகழ் ஞானசம்பந்த பெருமான் அப்பர் போற்றிய சிவபுரம் எனும் இத்தலத்தில் இறைவன் சிவபுரநாதர் புரீசர் என்றும் இறைவி சிங்காரவல்லி பெரியநாயகி என்றும் போற்றப்பெறுகிறார் ஒருமுகம் நின்ற கோலத்தில் தேவியர் இருவருடன் முருகவேள் திகழ்கின்றார் கும்பகோணத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவு மனமெனும் பொருள் வான் அரைக்கால் கனல் புனலுடன் புவி கூடியதோர் உடல் வடிவு கொண்டு அதிலே பதிமூணு ஏழு வகையாலே மனம் என்னும் ஒரு பொருளுடனே வான் ஆகாயம் அரைக்கால் எரிகின்ற காற்று நெருப்பு நீர் இவையுடன் புவி மண் ஆக பஞ்சபூதங்கள் கூடியதான ஒரு தேகம் என்னும் கொண்டு அதிலே பதிமூணு ஏழு தொண்ணூத்தி ஒரு கூட்டங்களின் கூறுபாடுகளாலே தத்துவங்கள் தொன்னூத்தி ஆறு இதில் சிவ தத்துவம் ஐந்து நீங்க மற்றவை தொன்னூத்தொரு தத்துவக் கூட்டம் என்று சொல்லப்படுகிறது வறு சுகம் துயர் ஆசையிலே உடல் மதியை வென்று பராபர ஞான நல்வழி பெறும்படி நாயடியேனே நின் அருள் சேராய் ஏற்படுகின்ற இன்பம் துன்பம் ஆசை என்னும் இவற்றிலே அலைச்சல் உறுகின்ற என் புத்தியை நான் ஜெயித்து அடக்கி மிக மேலானதான ஞானம் என்னும் நன்னறியை பெறும்படியாக அடியேனுக்கு உன்னுடைய திருவொருளை கூட்டுவிப்பாயாக ஜெனி சங்கரி ஆரணி நாரணி விமலி எண்குணபூரணி காரணி சிவை பரம்பரையாகிய பார்வதி அருள் ஜனனி உலகங்களின் தோற்றத்துக்கு ஆதாரமானவள் சம்ஹரி ஆரணி வேத முதல்வி அல்லது ஆத்திமலர் அணிந்தவள் நாராயணி விமலி குற்றமற்றவள் எண்குணங்களும் நிறைந்தவள் எண்குணங்களாவன தன்வயத்தனாதல் தூய உடம்பினாதல் இயற்கை உணர்வினனாதல் முற்றும் உணர்தல் இயல்பாகவே பாசங்களின் நீங்குதல் பேரருள் உடைமை முடிவில் ஆற்றல் உடைமை வரம்பில் இன்பமுடைமை இந்த எங்குணங்களும் நிறைந்தவள் எவற்றிற்கும் காரணமானவள் சிவை பராபரை ஆகிய பார்வதி அருளிய குழந்தையே சிறை புகும் சுரர் மாதவர் மேல் பெற அசுரர் தம் கிளையானது வேரர சிவன் உகந்தருள் கூர்த்தரு வேல்விடும் முருகோனை சிறையில் அடைபட்டிருந்த தேவர்களும் பெரிய முனிவர்களும் மேலான சுகநிலையை பெற அசுரர்களுடைய கூட்டமெல்லாம் வேதற்று அழிய சிவபெருமான் மகிழ்ந்து உனக்கு அருளிய கூர்மை கொண்ட வேலை செலுத்தின முருகனே கனகன் அங்கையினால் அரை தூணிடை மனித சிங்கமதாய் வரை பார் திசை கடல் கலங்கிடவே பொருதே உகிர் முனையாலே கனகன் ஹிரண்யன் தனது அங்கையால் அறைந்த நின்றும் மனித சிங்கமதாய் நரசிங்கமாக மலை பூமி திசைகள் கடல் இவையாவும் கலக்கம் கொள்ளும்படி தோன்றி அந்த ஹிரண்யனுடன் போர் செய்து நகத்தின் நுனியாலே கதர வென்றுடல் கீணவன் ஆறுயிர் உதிரமும் சிதறாது அமுதாயுனும் கமல உந்தியனாகிய மால் திருமருகோனே அந்த ஹிரண்யனை கதறி அழும்படி ஜெயம் கொண்டு அவன் உடலை கீறி பிளந்து அவனது அரிய உயிரை ரத்தம் சிதறாத வண்ணம் அமுதாக உண்ட தாமரை போலும் தொப்புழை கொண்டவனாகிய திருமாலின் அழகிய மருகனே தினகரன் சிலைவேள் அருள் மாதவர் சுரர்கள் இந்திரனார் உரக அதிபர் திசைமுகன் செழு மாமரையோர் புகழ் அழகோனே சூரியன் கரும்பு கொண்ட வேள் மன்மதன் அருள் நிறைந்த முனிவர்கள் தேவர்கள் இந்திரர்கள் நாகலோகத்து தலைவர்கள் பிரம்மன் செழுவிய சிறந்த அந்தணர்கள் போற்றி புகழும் அழகனே திருமடந்தையர் இருவோர் நிறை அகமோடு அம் பொனினாலாய நீடிய சிவபுரந்தனில் வாழ் குருநாயக பெருமாளே அஷ்டலட்சுமிகள் நிறைந்த வீடுகளுடன் அழகிய பொன்னாலாய கோவில் சிறப்புற்று விளங்கும் சிவபுரம் என்னும் தலத்திலே வாழ்கின்ற குருமூர்த்தியே பெருமாளே இன்பம் துன்பம் ஆசை என்னும் இவற்றிலே அலைச்சலுறுகின்ற என் புத்தியை நான் ஜெயித்து அடக்கி மிக மேலானதான ஞானம் என்னும் நன்னறியை பெறும்படியாக நாயனையடிய எனக்கு உன்னுடைய திருவுருளை கூட்டுவிப்பாயாக ॐ சரவண बव ओ ॐ சரவண